ஆஃபீஸ் போயிட்டு வரேன். ஆ, லேட் ஆயிடுச்சு. ஆமாம், ஆஃபீஸ் போயிட்டு வரேன், கிளம்புறேன். ஆமாம், ஆஃபீஸ் கிளம்புறேன். ஐயோ. ஆ, ஏதோ தப்பா இருக்கே. டெய்லி ஆஃபீஸ்லேருந்து வரோம், தூங்க முன்னாடி அலாரம் வைக்கிறோம், தூங்குறோம், அலாரம் அடிக்குது, பல் விளக்குறோம், சாப்பிட்றோம், ஆஃபீஸ் கிளம்புறோம், திருப்பி ஆஃபீஸ்லேருந்து வரோம், அலாரம் வைக்கிறோம், தூங்குறோம், அலாரம் அடிக்குது, பல் விளக்குறோம், சாப்பிட்றோம், ஆஃபீஸ் கிளம்புறோம், திருப்பி ஆஃபீஸ்லேருந்து வரோம். இப்படியே லூப் மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கு. ஆஹா, ஒருவேளை மாநாடு படம் மாதிரி லூப்ல மாட்டிக்கிட்டோமா? அச்சோ, இது நம்ம எப்படி தப்பிக்கிறது? ஆஹா.
இவன் கூப்பிட்றான். ஹலோ,
யோ பிரபு, நான் ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டேயா.
என்ன பிரச்சனை?
யோ, நான் டெய்லி ஆஃபீஸ்ல இருந்து வரேன், தூங்க முன்னாடி அலாரம் வைக்கிறேன், அலாரம் அடிக்குது, அதுக்கப்புறம் நான் எந்திரிக்கிறேன், பல் விளக்குறேன், சாப்பிட்றேன், ஆஃபீஸ் கிளம்புறேன், ரிப்பீட். திருப்பி ஆஃபீஸ்ல இருந்து வரேன், தூங்க முன்னாடி அலாரம் வைக்கிறேன், அலாரம் அடிக்குது, எந்திரிக்கிறேன், பல் விளக்குறேன், சாப்பிட்றேன், ஆஃபீஸ் கிளம்புறேன், ரிப்பீட். இப்படியே ரிப்பீட் ஆகிட்டே இருக்கேன் என் வாழ்க்கை. ஏதோ லூப்ல மாட்டிக்கிட்டேன்னு நினைக்கிறேன். ஏ காப்பாத்தியா?
அட மூதேவி, அது உன் வாழ்க்கை, உன் வாழ்க்கையில் நடக்கிறது தான். உனக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் பல பேர் இப்படி தான் நடக்குது. போய் வேலை வெட்டி ஏதாவது இருந்தா பாரு.
ஓ, இதான் வாழ்க்கையா?
போங்கு ஐயா போங்கு.